புரட்டி போடுவது என்பது என்பார் என்பது என்பதை அழகாக சொல்லியிருப்பார் வார்த்தை சித்தர் வலம்புரிஜான். கவிஞர் கவி பேரரசு வைரமுத்து சொல்லும் போதும் கூட, தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், ஆனால் தொடர்ந்து படித்து பார்த்தால் அது வெற்றியின் ஆயுதம் என்பார். மேலும் அவர் தன் வாசிப்பை கூறும்போது, என்னை மணலிருக்கும் பாறையில் விடுங்கள் இருப்பேன், ஜீவராசி இல்லாத தீவில் இருங்கள் கிடப்பேன், காற்றே தொடாத இடத்தில் விடுங்கள் உயிர்ப்பேன், ஆனால் என்னை புத்தகம் இல்லா அறையில் பூட்டினால் இரண்டு மணி துளியில் இறப்பேன் என்று ஒரு புத்தகத்தை வாசிப்பதையும் புத்தகத்தை பற்றியும் இதை விட தெளிவாக யாராலும் கூற இயலாது. வாசிப்பு என்பது குறைந்து வரும் இந்த இளைய சமூகத்தின் முன்பு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதை இன்று என் பள்ளியில் இந்த இனிய நிகழ்வை நான் கொண்டு வந்தேன். இந்த இளைய சமுதாயத்தினரும் என்னுடைய இந்த புத்தக நிகழ்வு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா என்ற ஏக்கம்தான் இன்று நான் படித்த பள்ளி வளாகத்தில் இந்த புத்தக வெளியீட்டு விழா. இதோ ஏதோ என் பள்ளியில் எத்தனையோ மாணவ மாணவிகள் இன்று அரசாங்க அதிகாரிகளாக, புலவர்களாக, பொறியியல் வல்லுநர்களாக, அறிவியல் ஆராய்ச்சிகளாக, மருத்துவர்களாக, தொழில் அதிபர்களாக, வெற்றி விவசாயிகளாக பணிபுரிகின்றனர். காரணம், அரிச்சுவடாக விளங்கும் நான் படித்த பள்ளியும் அது ஆசிரியர்கள் தான். தன்னையும் செதுக்கி மற்றவர்களையும் செதுக்கி செதுக்கும் உயரிய பணி ஆசிரியர் பணி. விதைத்த எழுத்துக்கள் விருட்சமாகும் போது கற்றுக் கொடுத்த பள்ளியை மறவாது நாம் பின்வரும் மாணாக்கருக்கு ஒரு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து அவர்களை ஒரு வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் எனது இந்த முயற்சி என்பது இந்த நூல் வெளியீடு கற்ற பள்ளியில் நிகழ வேண்டும் என காரணமாய் அமைந்தது.
எனது கனவின் கருவை சொன்னபோது இந்த பள்ளியின் நிர்வாகமும் இந்த பள்ளியும் என்னை அன்போடு அணைத்து அதன் மடியில் இடம் தந்து இன்முகத்தோடு இந்த விழாவை இலகுவாக இதோ இனிதாக நடத்தி கொண்டிருக்கிறது. இதோ இங்கு நிற்கும் நான் ஒரு காலத்தில் உங்களைப் போலவே கண்களின் கனவோடும் அந்த கனவை நனவாக்க காட்சிகளை எதிர்பார்த்து காத்திருந்தேன். ஆனால் கனவுகள் நனவாகும் முன்பே மீண்டும் அந்த கனவுகள் என் கண்களில் தேக்க வைத்து காலத்தை நோக்கி காத்திருந்த போது சிறு வயது திருமணம், குழந்தை, பொருளாதார நெருக்கடி நெருக்கடியில் தேங்கி நின்றது தேங்கி நின்றது கனவுகள் பாதியிலேயே கரைந்தும் போனது. படித்த பட்டப்படிப்பும் காற்றோடு கலந்து போனது. ஒவ்வொரு வெற்றிக்கு ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்பது போல எனது இந்த எனது கனவுகளை நனவுகளாக நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வுக்கு பின்னால் ஒரு ஆணின் உறுதுணை இருக்கிறது. எனது எழுத்துக்களை யாரும் அறியாத மனதுக்குள்ளே பள்ளம் தோண்டி பதுக்கி வைத்த போது பதுக்கி வைத்த எழுத்துக்களை கோர்வையாக இந்த ஒரு பத்த புத்தகம் வெளிவர காரணமாக இருந்த என் கணவருக்கு எனது முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று என்னோடு அவர் இல்லாவிட்டாலும் உங்கள் கரவொலியின் மூலம் என்னை வாழ்த்துவதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அள்ளி எடுத்த எழுத்துக்களை கவிதையை அரங்கேற்றம் செய்து பொதிகை தொலைச்சை பொதிகை தொலைக்காட்சிக்கு இந்த நூலுக்கு அணிந்துரையும் எழுதி இசைக்கவி ரமணன் ஐயாவுக்கும் வாழ்த்துரை நல்கிய செங்கை ஆர் கிருட்டிணன் மற்றும் கவிஞர் மணிபாரதிக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். பதினாறு வயதில் விட்ட கல்லி கல்லூரி படிப்பை மீண்டும் தொடரவும் படிப்பதற்கு ஒரு வயது தடையில்லை என கூறி ஊக்குவித்து எனது நாற்பத்தி ஐந்தாவது வயதில் முதுகலை பட்டங்களையும் வாங்க உறுதுணையாகவும் கவிதைகள் நாளிதழ்கள் வர காரணமாக இருந்து இருந்த எனது நலம் விரும்பி திரு விஸ்வநாதன் அவர்களை இந்நேரம் நான் நினைத்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது குடும்பத்துக்கும் மற்ற நட்புகளுக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தக வெளியீடு பற்றி சொல்லிய போது ஒரு கணமும் தாமை தாமதிக்காது உடனே தனது இசையை நல்கி இன்று வருகை தந்த எனது நூலையும் வெளியிட்ட புலவர் செந்தலை நா கௌதம் ஐயாருக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர் ரஜினி பிரதாப் விஜய் கல்யாணி அவர்களுக்கும் எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முயற்சித்தால் முடியாதது எதுவும் இல்லை, முயற்சித்தால் வானம் கூட நமக்கு வசமாகும் என்பது உண்மை. பலதரப்பட்ட துன்ப துயரங்களுக்கும் மான அவமானங்களும் நம்மை புரட்டி போது போதெல்லாம் உடைந்து போகாது. நம்மை நாமே செதுக்கும் ஆயுதமாக அதை பயன்படுத்தும் போதுதான் நாம் வெற்றியின் கனியை விரைவாக பறிக்க இயலும். தோல்விகள் இன்றி வெற்றிகள் இல்லை. காலம் நம்மை கனிவுடனே விதை கனிவுடனே செதுக்கி ஒருவித மனப்பக்குவத்தை நமக்குள் விதையாக ஊன்றும் போதுதான் நம்மளது வெற்றி செடி துளிர்விட்டு எந்த சூழலிலும் விருட்சமாக வீறு கொண்டு எழுகிறது. இதை பாரதி ஒரு சின்ன எளிய கவிதையின் மூலம் வந்து சொல்லியிருப்பார். தேடி சோறு நிறம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செய்கள் செய்து நரை கூடி கிளம்பதுவும் எய்து கொடும் கூற்று கிரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்கள் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இது போதும், இந்த வரிகள் போதும் நம்மளை மீட்டெடுக்க.
இறுதியாக எனது பள்ளியை பற்றி ஒரு சிறு கவிதையை நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த கவிதை எனக்கும் ஒரு ஒரு கவிதை வந்து ஒரு அச்சாரமாகவும் இருக்கும், உங்களுக்கும் இந்த கவிதை உங்களுக்கு அச்சாரமாக இருக்கும். எனது பள்ளியில் வந்து நான் படித்த போது இந்த பள்ளி என்னை இ-, இன்ற மேடையில் நிற்கும் போது என்னவாக என்னை மாற்றியது அப்படிங்கிறத நான் சொல்றேன். மூங்கில் புதராய் இருந்த என்னை புல்லாங்குழலாக மாற்றியது. காணி பருவையாய் இருந்த என்னை கான மயிலாக மாற்றியது. அகல் விளக்காய் இருந்த என்னை தூண்டாமணி விளக்காய் மாற்றியது. எரியும் சாணமாய் இருந்த என்னை மணக்கும் திருநாளாய் மாற்றியது. கரையும் உப்பாய் இருந்த என்னை ஒளிரும் வைரக்கல்லாய் மாற்றியது. மிளிரும் மின்மினியாய் இருந்த என்னை குளிரும் நிலவாக மாற்றியது. உறையும் பனியாக இருந்த என்னை கொட்டும் அருவியாக மாற்றியது. உரை நடையாய் இருந்த என்னை காவடி சிந்தாய் மாற்றியது. அன்பின் உறைவிடமாய் இருந்த என்னை அறிவின் உறைவிடமாய் மாற்றியது. பார்க்கும் அருங்காட்சியகமாய் இருந்த என்னை என்னையே நான் பார்க்கும் அறிவு களஞ்சியமாக மாறியது. இந்த எனது நூல் வெளியீட்டு விழாவை இணைய நடத்தி தந்த திரு தலைமை ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியர்களுக்கும், சபையில் வீற்றிருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும், இரவு பகல் பாராது களமமைத்த காற்றாய் பறந்த ஓவிய ஆசிரியர் திரு ரவி மற்றும் மாணவ மாணவியருக்கும், இங்கு பணிபுரியும் கட்டட தொழிலாளர்களுக்கும், என்னோடு பயணித்து இந்த நிகழ்ச்சிக்கு மெருகூட்டிய எனது பள்ளி தோழர் பாலசுப்ரமணியம் வெங்கடேஷ் அவர்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் நட்பும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.